வணக்கம் நண்பர்களே. ஓம் தத்புருஷாய வித்மகே வக்கரதுண்டாய தீமகி தன்ன தந்தை பிரசோதயாத். Om Sri Sivasakthi channel. இந்த வீடியோ இப்போ நான் எதுக்கு உங்களுக்காக மூலிகையை சுதி செய்கிற முறை, காப்பு கட்டி காப்பு எப்படி எடுக்கிறது, எந்த மாதிரி மந்திரத்தை சொல்கிறது, எந்த மாதிரி இதை வந்து நாம் பூஜை பண்ணணும், எப்படி சுதி பண்ணி இதை எடுத்து நாம் உ உபயோகப்படுத்துறது அப்படின்ற ஒரு முறையை உங்களுக்கு வீடியோவில் நான் தெளிவாக காட்டுறேன். இந்த வீடியோ வந்து லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். எதை கொண்டு எப்படி செய்யணும், எந்த மாதிரி நின்று எடுக்கணும், எந்தெந்த மூலிகைக்கு எந்த மாதிரி ஒரு பரிகாரத்தை பண்ணிட்டு எந்தெந்த மூலிகை எப்படி எப்படி நின்று எடுக்கணும் அப்படின்ற ஒரு வழிமுறையை உங்களுக்கு சொல்கிறேன். இந்த மாதிரி உங்களுக்கு பூஜை செய்து ஒவ்வொரு வேளையும் மிஸ் பண்ணாமல் நீங்கள் அனைத்து பூஜைகளும் பண்ணி நீங்கள் எடுத்தால் மட்டும்தான் இந்த மூலிகை நம்ம எதுக்காக எந்த மூலிகை எடுக்கிறோமோ அந்த மூலிகை வந்து வேலை செய்யும். சும்மா ஏனோ தானோ போனால் அதை பிடுங்கிட்டோம், குடிச்சிட்டு போகிறோம், அதை பிடுங்கி கொடுத்துட்டாங்க, அது வேலை செய்யலை அப்படின்னு சொன்னால் எந்த வேலையும் செய்யாது. நாம் வந்து எதை எப்படி செய்யணும், எந்த மாதிரி செய்யணும் அப்படின்றத வந்து செய்முறை கரெக்டாக இருந்தால் நூறு சதவீதம் இல்லை ஆயிரம் சதவீதம் எல்லா மூலிகையும் வேலை செய்யும். எந்த மூலிகையும் வேலை செய்யாத மூலிகை எதுவுமே கிடையாது. அனைத்து மூலிகையும் வேலை செய்யணும். வாங்க செய்முறையை காட்டுறேன், எப்படி கட்டணும், எப்படி செய்யணும், எப்படி எடுக்கணுன்றத முறைகளை காட்டுறேன். அந்த மாதிரி ஒவ்வொரு மூலிகைக்கும் ஒவ்வொரு மாதிரி நின்று எடுக்கணும். நான் வந்து இந்த மூலிகை வந்து என்னுடைய ஃப்ரெண்டு ஒருத்தர், அவர் வந்து வெளியில் இருக்கிற அப்படி இந்த மூலிகை எனக்கு இது பேர் வந்து நான் சொல்கிறேன், செய்முறையை சொல்லிவிட்டு அப்புறம் உள்ளே சொல்கிறேன் நான் உங்களுக்கு. இந்த மூலிகை தேவைப்படுது, எனக்கு எடுத்து கொடுங்க ஐயா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். அதனால் வந்து இன்றைக்கி வந்து சனிக்கிழமை, சனி ஓரை இப்போ நடந்துகிட்ருக்குது. இந்த ஓரையில் தான் இது வந்து எடுக்கணும். அவருக்கு தேவைக்கு இது எனக்கு இந்த இந்த ஓரையில் எனக்கு எடுத்து கொடுங்க அப்படின்னு சொன்னார். அதனால் வந்து நான் இப்போ எடுக்கிறேன். இது சுதி செய்த முறையும் இது எப்படி எடுக்கணுன்ற முறைகளை வந்து நான் காட்டுறேன் உங்களுக்கு. நீங்கள் கட் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் நான் என்ன சொல்கிறேன் அப்படின்றது உங்களுக்கு தெரியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் நண்பர்களே. இது மஞ்சள் தண்ணி, மஞ்சள் ஆல்ரெடி கலந்து வச்சிட்டு இருக்கிறேன் பார்த்துங்க. இது மஞ்சள் தண்ணி, இது திருநீர். இந்த திருநீர் இந்த திருநீரை வந்து நான் மந்திரிச்சிட்டு இது மேலே எப்படி போடணுன்றதை ஃபஸ்ட்டு காட்டுறேன் பாருங்க. இப்போ வந்து மஞ்சள் தண்ணி தான் நம்ம தெளிக்கிறோம். இது லட்சுமி கடாசாரமும் சகல காரியத்துக்கும் வந்து இந்த வந்து நம்ம மஞ்சள் தண்ணி தொளிச்சிட்டு தான் எடுக்கணும். மஞ்சள் தண்ணியே ஆணை முகந்தனே அனுதினமும் வருவேன், அனைத்து சாபங்களும் நீக்கி எனக்கு சுத்தமான ஒரு மூலிகை எனக்கு கொடு, நான் அனைத்து காரியங்களுக்கும் வேலை செய்யணும் அப்படின்னு நினச்சிக்கோங்க. அப்படி இல்லை உங்கள் குலதெய்வத்தை நினச்சிக்கிட்டு இந்த தண்ணியை தொளிங்க. எப்படி ஓம் ஆணை முகந்தனே எல்லா காரியங்களுக்கும் சகல காரியத்துக்கும் நீ உதவி செய்வாய்.
ஓம் ஆணை முகந்தனே சகல காரியத்துக்கும் நீ உதவி செய்வாய். ஓம் ஆணை முகந்தனே சகல காரியத்துக்கும் நீ உதவி செய்வாய் அப்படின்னு மூணு முறை. அதே மாதிரிதான் இன்னொரு செடி நடுற பாருங்க, இதுவும் அதுதான். ஓம் ஆணை முகந்தனே சகல காரியத்துக்கும் நீ வசமாக இருக்க. ஓம் ஆணை முகந்தனே சகல காரியத்துக்கும் நீ உதவி செய். ஓம் ஆணை முகந்தனே அனைத்து காரியங்களுக்கும் அனைத்து வேலைகளுக்கும் சகல வேலைகளுக்கும் இந்த மூலிகை எனக்கு உதவி செய். இது மூணு முறை. எந்த மூலிகை இருந்தாலும் மூணு மூணு முறை தொளிச்சுக்கோங்க. தண்ணி மேலே தொளிச்சிருங்க. அதுக்கு அந்தாண்ட வாங்க, இந்த மூலிகை அடியிலையும் நீங்கள் தண்ணி தொளிச்சுக்கணும். ஏன்னா பூமியினுடைய தாயாருடைய சாபங்கள் நிறைய இருக்கும். பூமி தாய் தான் நம்மளுக்கு வந்து ஒரு காப்பு கட்டினாலும் இந்த செடிக்கு வந்து ஊக்கம் கொடுத்து அனைத்து வேர்களையும் மூலிகைகளும் சுமக்கிறது இந்த தாய். இதுக்கு சுத்தகரிக்கிறதுக்கு இதுதான் முறை. அம்மா பூமி தாயே, நான் செய்த நீங்க நான் செய்த அனைத்து காரியங்களுக்கும் நீ தான் எனக்கு உடன் கூட இருந்து உள்ளுக்குள்ள நான் சொல்வது மந்திரத்தை அனைத்தும் சுதி செய்து இந்த பூமி தாயே சாந்தி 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 சாந்தி. இப்போ மூணு முறை இதை மாதிரி தொளிச்சுக்கோங்க. அதுக்கு பிறகு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா திருநீர், இந்த மந்திரத்தை சொல்லி திருநீர் போடுங்க. ஓம் ஆணை முகந்தனே அனுதினம் மறவே அகத்தீர் சாப நசினசி தேவர்கள் சாப நசினசி மூவர்கள் சாப நசினசி மூலிகை சாபம் முழுவதும் நசி நசி. ஓம் ஆணை முகந்தனே அனுதினமும் மறைவேன் அகத்தீர் சாப நசினசி தேவர்கள் சாப நசினசி மூவர்கள் சாப நசினசி மூலிகை சாபம் முழுவதும் நசி நசி. ஓம் ஆணை முகந்தனே அனுதினம் மறைவேன் அகத்தீர் சாப நசினசி தேவர்கள் சாப நசினசி மூவர்கள் சாப நசினசி மூலிகை சாபம் நசி நசி. அதே மாதிரி இந்த வேர்களுக்கும் மூணு முறை நீரே போட்டுருங்க. மேலே பண்ணிட்டீங்க, கீழே ஒன்றும் மந்திரம் தேவையில்லை. அதே மாதிரி மூணு முறை ஆணை முகந்தனே அனுதினம் மறைவேன் அகத்தீர் சாப நசி நசி தேவர்கள் சாப நசி நசி மூவர்கள் சாப நசி நசி மூலிகை சாபம் முழுவதும் நசி நசி. ஓம் ஆணை முகந்தனே அனுதினம் மறைவேன் அகத்தீர் சாப நசி நசி தேவர்கள் சாப நசி நசி மூவர்கள் சாப நசி நசி மூலிகை சாபம் முழுவதும் நசி நசி. ஓம் ஆணை முகந்தனே அனுதினம் மறைவேன் அகத்தீர் சாப நசி நசி தேவர்கள் சாப நசி நசி மூவர்கள் சாப நசி நசி மூலிகை சாபம் முழுவதும் நசி நசி. அதே மாதிரி மூணு முறை வந்து திருநீரை எடுத்து கீழே போட்டுக்கோங்க. இது ரெண்டுக்கும் வந்து இந்த சாபத்தை போக்கிட்டோம். அதுக்கு அந்த ஆண்ட நீங்க என்ன பண்றீங்க, ஓமொழி மகாமொழி ஜீவன் மொழி உன் உயிர் உன் உடல் நிலைத்து நிற்க சகல காரியத்துக்கு வசமாக நிற்க சுவக. ஓமொழி மகாமொழி ஜீவன் மொழி உன் உயிர் உன் உடல் நிலைத்து நிற்க சகல காரியத்துக்கு வசமாக நிற்க சுவக. ஓமொழி மகாமொழி ஜீவன் மொழி உன் உயிர் உன் உடல் நிலைத்து நிற்க சகல காரியத்துக்கு வசமாக நிற்க சுவக.
இப்படி மூணு முறை ஊதிக்கோங்க. இதுக்கும் அதுதான். இதை அதை காமிச்சிடுறேங்க. சரி வாங்க. ஓம் மொழி மகாமொழி ஜீவன் மொழி உன் உயிர் உன்னுடைய நிலைத்து நிற்க சகல காரியத்துக்கும் வசமாக நிற்க சுக. ஓம் மொழி மகாமொழி ஜீவன் மொழி உன் உயிர் உன்னுடைய நிலைத்து நிற்க சகல காரியத்துக்கும் வசமாக நிற்க சுக. ஓம் மொழி மகாமொழி ஜீவன் மொழி உன் உயிர் உன்னுடைய நிலைத்து நிற்க சகல காரியத்துக்கும் வசமாக நிற்க சுக. இது மாதிரி மூணு முறை ஊதிக்கோங்க. எத்தனை செடி இருந்தாலும் எத்தனை காப்பு கட்டினாலும் எந்த முறையை செய்தாலும் இந்த மாதிரி நீங்கள் செய்து எடுத்தால் மட்டும்தான் வேலை செய்யும். இப்போ முடிஞ்சுச்சு. காப்பு நீங்கள் வந்து கட்டலாம். இப்படி காப்பு மூணு முடிச்சு போடுங்க. மூணு முடிச்சு, ஒன்று ரெண்டு மூணு. இதுக்கு என்ன பண்ணுறீங்க, கட்டின உடனே முடிச்சு போட்டீங்க. கொஞ்சம் மஞ்சள் இந்த முடிச்சுக்க வைக்கணும், கொஞ்சம் குங்குமம் இந்த முடிச்சுக்க வைக்கணும். நான் ரெண்டு மூலிகைக்கும் வந்து மரத்துக்கும் காப்பு கட்டுறேன் பாருங்க. இதே வேலை தான் இதுக்கும் மூணு முடிச்சு போடணும். மூணு முடிச்சு போட்டு இந்த முடிச்சுக்கு வந்து மஞ்சள் அதுக்குள்ளே போட்டுருந்தேன், மறுபடியும் குங்குமம் வச்சிட்டிங்க. சரிங்களா? இது வந்து கட்டி முடிச்சாச்சு. இதை என்ன பண்ணுறீங்க அப்படின்னா நல்லா நினச்சிக்கோங்க. செடியும் ஓரத்தில் இப்படி நின்று கை பிடிச்சிக்கோங்க. ஓம் சக்தி நிற்க சிவனிக்க சத்திய சிவனும் ஒத்து நிற்க சிவா. ஓம் சக்தி நிற்க சிவனிக்க சத்திய சிவனும் ஒத்து நிற்க சிவா. ஓம் சக்தி நிற்க சிவனிக்க சத்திய சிவனும் ஒத்து நிற்க சிவா. இப்படின்னு மூணு முறை ஊதிக்கோங்க. சரியா? இதில் சத்தியம் சிவனும் இது உள்ளுக்குள்ளே இருப்பாங்க. இது துளுத்து போகலை, பச்சை இல்லை, அடியில் கூட கையை பிடிச்சிட்டு சொல்லிக்கலாம். நான் வந்து கீழே இருந்தால் உங்களுக்கு சொல்ல முடியாதுன்றதுக்கோசரம் நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதே மாதிரி தான் அதுக்கும். இது வந்து செவுதும்பை. சரியா? பாருங்க, பூ இப்படி தான் இருக்கும். இதனுடைய மூலிகை பேர் வந்து செவுதும்பை. சரியா? இது வந்து தும்பையை சேர்ந்த ஒரு வகை தான். இப்போ நான் எடுக்கிறது என்னுடைய ஃப்ரெண்டு எனக்கு இதை எடுத்து கொடுங்கன்னு கேட்டார். இதனுடைய விஷயம் எனக்கு தேவை, எனக்கு ஒரு மூலிகை மட்டும் எடுத்து கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டார். அதுக்காக இந்த மூலிகை வந்து நான் வந்து எடுக்கிறது காப்பு கட்டிட்டேன். அப்படியே பாருங்க. இதுக்கு வந்து காவு கொடுத்து தான் எடுக்கணும் நீங்கள். சரிங்களா? காவு கொடுத்துட்டு நல்லா ஒரு எலுமிச்சை மரத்தை எடுத்து இந்த மாதிரி சென்டரில் கட் பண்ணுங்க.
சென்டரில் கட் பண்ணிவிட்டு குங்குமத்தை அதில் வச்சு தடவக்கூடாது, தனியாக எடுத்து தான் இப்படி போடணும். சரியா? தனியாக எடுத்து போட்டுட்டு இப்படி தடவி வச்சுக்கோங்க. அதே மாதிரி இன்னொரு இதே வந்து தனியாக தான் போடணும். குங்குமம் ஒரு ஒரு பக்கம் போட்டுட்டு நம்ம ஆளுங்க அப்படியே உள்ளே போட்டு புளிவாங்க, அப்படி புளியக்கூடாது. சரிங்களா? இப்போ இதை வந்து நம்ம தனித்தனியாக எடுத்து குங்குமம் போட்டு ரெடி பண்ணி வச்சிட்ருக்கிறேன். இதை எதை செய்யணும் அப்படின்னு சொல்கிறது மட்டும் பாருங்கள். இது எடுத்துட்டீங்க. இங்கே இருக்கிற விஷயத்த சொல்கிறேன். எல்லை தேவியே, எல்லை காக்கும் அம்மா, நான் இந்த உன்னுடைய எல்லையில் வந்து நான் இந்த மூலிகை நான் எடுக்கிறேன். எனக்கு என்னுடைய வேலைக்கு, சகல வேலைக்கும் எனக்கு நான் என்ன நோக்கத்தோட இந்த வேரை இந்த செடியை உன்னை நான் பயன்படுத்துகிறேனோ அதுக்கு வந்து உறுதுணையாக நீ இருந்து இந்த காரியம் எனக்கு நான் எது எடுத்துகிட்டு போகிறேனோ அந்த காரியம் அனைத்துமே வெற்றிகரமாக எனக்கு நீ செய்யணும். நான் உன்னை தான் வணங்குறேன். இங்கே இருக்கிற எல்லை தாயே, எல்லை மாரி அம்மா, எல்லை காக்கும் முனீஸ்வரா, எல்லை கருப்பசாமி அப்படின்னு இந்த எல்லையை காக்கும் இந்த தெய்வங்களை நீங்கள் வந்து இந்த விஷயத்தை இதை வச்சுக்கிட்டு நீங்கள் சொல்லணும். சொல்லிட்ட பிறகு உங்களுக்காக நான் இந்த பூஜையை வந்து செய்கிறேன், உங்களுக்காக இதனுடைய காவ் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு இதை புழிஞ்சு விடுங்க. அம்மா எல்லை காக்கும் தாயே, உனக்காக எனக்காக இந்த மூலிகை தந்த நீ சுமந்து காத்திருந்து உனக்காக நான் ஒரே ஒரு காவு கொடுத்துட்டு இந்த மூலிகை எடுக்கிறேன் அம்மா, எனக்கு சகல காரியத்துக்கும் இந்த மூலிகை உதவணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இப்படி புழிஞ்சு விடுங்க. புழிஞ்சு விட்டுட்டீங்க. சரிங்களா? அதுக்கு அந்தாண்ட பார்த்தீங்கன்னா ஊதுபத்தி செஞ்சிட்டீங்க, எல்லாம் பண்ணிட்டீங்க. ஊதுபத்தி கழுப்புறத்தை ஒரு பிள்ளை வந்து கொளுத்தி வச்சிருங்க. இப்படி பிள்ளைக்கு வந்து கழுப்புறத்தை கொளுத்தி வச்சிருங்க. சரிங்களா? இது கூட உன்னுடைய குலதெய்வத்தை நினைச்சிங்க. அப்பனே என்னுடைய குலதெய்வம் முனியப்பன், சரியா? என் குருநாதர் ஈஸ்வரன். அவங்கள மனசார நினச்சிக்கிட்டு என்ன பண்றீங்க, இதை வந்து கொளுத்துறீங்க. ரெண்டு குச்சி மட்டும்தான். ஒரு ஒரு மூலிகைக்கும் ரெண்டு ரெண்டு குச்சி கொளுத்திக்கங்க. வெத்தலை பாக்கு வைக்கணும். வெத்தலை பாக்கு வைக்கலைன்னா கூட பரவாயில்ல தான். சரியா? வெத்தலை பாக்கு வச்சுட்டீங்க, வைக்கல, அதுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதை மாதிரி கொளுத்திக்கிட்டு இங்கே இருக்கிற பூமி தாயே என்னை காத்து ரட்சிக்க வேண்டும், அம்மா தாயே சகல காரியத்துக்கும் உதவி செய்யணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு என்னுடைய முனியப்பன், ஓ முனியப்பா கருணை காட்டு கடவுளே, நான் எடுக்கிற காரியம் நான் செய்கிற மூலிகைக்கும் உயிர் கொடுத்து இந்த பிரபஞ்ச சக்தியும் பஞ்சபூத சக்தியும் புனித ஆத்மா சக்திகளும் பிரேத ஆத்ம சக்தியும் கந்தர்வுகளும் மோகினிகளும் எச்சினிகளும் எனக்காக எனக்கு உதவி செய்கிறதுக்கு அனைத்து தெய்வங்களும் எனக்கு சரி செய்து நான் எந்த காரியத்துக்கு எடுக்கணும் அது வெற்றிகரமாக எனக்கு நடக்கணும். ஓம் சர்வமூலியே உன் உயிர் உன்னுடல் நிலைத்து நிற்க எனக்கு சகல காரியத்துக்கும் வசமாக நிற்க சுவாக.
இப்படின்னு இந்த ஊதுபத்தியை பக்கத்தில் வச்சுக்கோங்க. பாருங்க, இது வந்து நான் தெற்கு முகமாக எடுக்கிறேன். அவர் எடுக்க சொன்னது எனக்கு தெற்கு முகமாக இருந்து எனக்கு எடுத்துக்கொடு இந்த மூலிகை அப்படின்னு சொன்னார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்மளுடைய உடல் நிழல் இது மேலே படக்கூடாது. நீங்கள் இந்த வேரை பிடுங்கும் போது உங்களுடைய மூச்சு காற்று வந்து உள்ளே இருக்கணும், வெளியே விட்டுட்டு எடுக்கக்கூடாது. சரிங்களா? இப்போ எந்த மாதிரி எடுக்கணும், இவ்வளோதான் விஷயம். இதை நீங்கள் எப்படி வேணாலும் பிடுங்கி எடுத்துக்கலாம். நான் நீங்கள் வசியத்துக்கு வடக்க கிழக்க இப்படி எடுத்துங்க. இது வந்து மேற்கு முகமாக எடுக்கணும்னா பேதனம் வித்துவேஷனம் அப்படின்றதுக்கு ஒரு விஷயத்துக்கு எடுக்கணும். எந்த மூலையை எந்த பக்கம் இருந்து எடுக்கணும், உங்களுக்கு எடுத்து கொடுக்குற முறைகள் இதுதான். இப்படி நீங்கள் எடுங்க. இது நீங்கள் என்ன ஆதி அந்த சிவசக்தி எந்த வேலையை செய்யணுமோ அந்த வேலை முழுமையாக நடக்கும். எப்படியாப்பட்ட மூலிகை வேர்களுக்கும் இதுதான் காப்பு கட்டுதல். சரிங்களா? என் மூச்சை உள்ளே இழுந்து இழுக்கிறேன், அப்புறம் எடுக்கிறேன் பாருங்க. ஓம் சிவாய நமக, நம சிவாயா. இதுதான் நண்பர்களே. இந்த இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. எல்லா மூலிகையும் இப்படி தான் எடுக்கணும். இந்த மூலிகை வேருக்கு காப்பு கட்டி எடுக்கிற முறையை வந்து உங்களுக்கு சொல்லிட்டேன். இது மாதிரி எடுங்க, எல்லா மூலிகையும் உங்களுக்கு உயிர் பெறும். சரியா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். எனக்கு வீடியோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். வணக்கம் நண்பர்களே.